இருந்த பொழுதிலும் மீண்டும் அந்த சீனாவினுடைய பங்கு என்பது அதிகமாவதற்கான ஒரு அத்தாட்சியாக இதனை பார்க்கலாம். அது அதாவது வந்து வடக்கு கைப்பற்றல் என்பது, அதாவது தேர்தலின் மூலம் வடக்கு மாகாணத்தை கைப்பற்றியது என்பது அவர்களுடைய ஆஹ் ஒரு வியப்பான சிந்தனை ஓட்டமாக பார்க்கப்படுகின்றது. அதில் மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மையுடைய ஒரு பலத்தை உடையவராக அனுர திஸ்ஸ குமாநாயக்கா தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். இவ்வாறான ஒரு சக்தி மிகுந்தவராக ஐந்து ஆண்டுகளுக்கு இருக்க போகின்றவரை எவ்வாறு பாவிக்கலாம் என்பதில் சீனா அக்கறை உள்ளதாக இருக்கும். ஆங்கில மொழி பேசுகின்றவர்களில் பெரும்பான்மையானவர்கள் பௌத்த மத பௌத்த மதம் சார்ந்தவர்களாக இருப்பதால் அதிலும் அவர்களுடைய வாக்கு வங்கியின் வெளிப்பாடாகத்தான் இவர்கள் பெரு வெற்றிகளை சந்தித்தவர்களாக கூட இருப்பதால் இவர்களால் உடனடியாக எந்தவித ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்த முடியாது. ஆஹ் அனைத்து இளைஞர்களும் ஒன்றாக வாழ வேண்டும் என்ற கருத்திற்கு மாறுபாடுடையவர்கள் யாருமே இருக்க மாட்டார்கள். ஆனால் இரண்டாம் தர பிரஜையாக வாழ்வதற்கு யாரும் விரும்ப மாட்டார்கள்.
நீங்கள் சொன்னது போல வடக்கு கிழக்கிலே பெற்றிருக்கக்கூடிய இந்த மாபெரும் வெற்றி என்பது அனுரவுக்கு மக்கள் வழங்கியிருக்கிற மிக முக்கியமாக எல்லா கசப்புகளையும் கடந்து தமிழ் மக்கள் வழங்கி இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு.
Can Smile Dental, Orthodontics, Implants, Oral Surgeries, Emergency Dental Care, Doctor Bobby Sandy, இருபது வருடங்களுக்கு மேலான அனுபவம். ஏசியா, யூரோப், மிடில் ஈஸ்டில் சேவை செய்து இப்பொழுது கனடாவில் மிசிசாகாவில் டாக்டர் ஆர் மோகன் டென்டல் ஆபீஸ் இருந்த அதே இடத்தில் தமிழில் பேசி ஆலோசனை பெற doctor Bobby Sandy, Dixie and Dundas, இலக்கம் முப்பது முப்பத்து மூன்று பல்ஸ்டான் ரோடு, யூனிட் இருநூற்று ஆறு, nine O five nine four nine five six five six, nine O five nine four nine five six five six. Can Smile Dental.
C M R Tamil F M கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். நேரம் பத்து மணி முப்பத்தி மூன்று நிமிடமாக இருக்கிறது. வழமை போல சமூக அரசியல் பரப்பில் நிகழ்கிற அதிர்வுகளை, சமகால நிகழ்வுகளை நாங்கள் பேச்சுக்குட்படுத்துகிற ஒரு நேரமாக இந்த நேரம் இருக்கிறது. ஆக அண்மை நாட்கள்ல இலங்கையினுடைய நாடாளுமன்ற தேர்தல் குறித்து ஒவ்வொரு விதமான கருத்துக்கள் நம்முடைய காதுகளுக்கு வந்த வண்ணமே இருக்கிறது. அது அந்த நாட்டுக்கு மாத்திரம் நின்று விடாமல் அதை சுற்றி இருக்கக்கூடிய இதர நாடுகள் அதை குறித்த ஒவ்வொரு எதிர்வினைகளை ஆற்றிய வண்ணமே இருக்கின்றன. அதிலே மிக முக்கியமாக அண்மையிலே சீனா ஒரு கருத்தினை பதிவு செய்திருந்தது, கனடா இன்னொரு கருத்தினை இன்றைய நாடிலே பதிவு செய்திருக்கிறது. ஆக இது குறித்து நாங்கள் பேசுவதற்கு மிக முக்கியமான ஒரு சில விடயங்கள் இருக்கின்றன என்று நினைக்கிறேன். அதற்காக சுரேஷ் தர்மாவை இணைத்துக் கொள்ளப் போகிறோம். வணக்கம் சுரேஷ் தர்மா,
வணக்கம் பிரியா, வணக்கம் நேயர்களே.
எப்படி இருக்கிறீர்கள்? மற்றும் ஒரு உரையாடலை சந்திப்பதில் மகிழ்ச்சி.
ஆம், நலம் நலம் நாடுவதும் அதே.
ஆமாம், ஆஹ் நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல ஆஹ் அண்மையில சீனா இந்த இலங்கையினுடைய நாடாளுமன்ற தேர்தல் குறித்து ஒரு விடயத்தினை பதிவு செய்திருந்தது. சீன அரசாங்கம் ஆஹ் மு- நாடளாவிய ஒரு வெற்றியினை, நாடு தழுவிய ஒரு வெ- வெற்றியினை என்பிபி பெற்றதற்கு பிற்பாடு, அனுரகுமார திசாநாயக்கவினுடைய ஆட்சியாக அது முழுமையாக மாறியதற்கு பிற்பாடு சீனா சொல்ல இருந்தது வடக்குக்குமான ஜனாதிபதியாக அனுரகுமார தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். ஆஹ் அவர் அப்படியென்றால் இந்த வடக்கிலே அவர் அடைந்திருக்கக்கூடிய இந்த நாடாளுமன்ற ரீதியான வெற்றி என்பது வடக்கு மக்கள் அவரை ஏற்றுக்கொண்டு விட்டார்கள், வடக்கிற்கான தெற்கின் ஜனாதிபதி அப்படி என்- என்கிற மாதிரியான பொருள்பட அவர்கள் அதை பதிவு செய்திருந்தார்கள். இதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? இது எதனுடைய குறிகாட்டியாக இருக்கும் என்று நினைக்கிறீர்கள்?
ஆமாம், இதனை அதாவது வந்து இந்தியாவினுடைய தேவையை உடைய ஒரு நாடாக இலங்கை இருந்திருந்த பொழுது சீனா என்பது தவிர்க்கப்பட்டதான ஒரு சக்தியாக இருந்திருந்தது. இருந்த பொழுதிலும் மீண்டும் அந்த சீனாவினுடைய பங்கு என்பது அதிகமாவதற்கான ஒரு அத்தாட்சியாக இதனை பார்க்கலாம். அது அதாவது வந்து வடக்கு கைப்பற்றல் என்பது, அதாவது தேர்தலின் மூலம் வடக்கு மாகாணத்தை கைப்பற்றியது என்பது அவர்களுடைய ஆஹ் ஒரு வியப்பான சிந்தனை ஓட்டமாக பார்க்கப்படுகின்றது. அதற்குரிய காரணம் என்னவென்று சொன்னால், இந்தியாவிற்கான நெருங்குதலாக இருக்க போகிறது அல்லது நெருடலாக இருக்க போகின்றது வடக்கு சார்ந்த நிலப்பரப்பு. அதிலும் குறிப்பாக நெடுந்தீவை அண்டிய பகுதிகளில் நெடுந்தீவு தான் மிகவும் இந்தியாவிற்கு அண்மித்த ஒரு பகுதியாக, கச்சதீவுக்கு அடுத்ததாக இருக்கின்ற தீவாக இருக்கின்ற பொழுது அங்கே அனல் மின்சார நிலையங்களை அமைப்பதற்கான ஒரு சீன திட்டம் ஒன்று மஹிந்த ராஜபக்ஷ காலத்தில் ஆரம்பிக்கப்பட்ட பொழுதும் அது பிறகு நிச்சயமாக நிறுத்தப்பட்டது. அவ்வாறாக வடக்கின் மீதான கரிசனை என்பது சீனாவிடமிருந்து சற்றே குறைகின்ற பொழுது இப்பொழுது ஏற்பட்டிருக்கின்ற வெற்றி என்பது அவர்களை பொறுத்தவரையில் ஒரு சாதகமான நிலையாக பார்க்கப்படுகின்றது. ஏனென்றால் தேர்தல் நடைபெறுவதற்கு முன்பே, செப்டம்பர் மாதம் ஆஹ் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறுவதற்கு முன்பே சீனாவினுடைய அனுர திசர குமார் நாயக் அவர்களுடைய ஆஹ் சந்திப்புகள் என்பது அதிகமாக இருந்தன. குறிப்பாக சீனாவின் உதவி வெளிவிவகார அமைச்சர் வந்த பொழுது ஏப்ரலில் கூட சந்தித்திருந்தார். அதன் பிறகுதான் இந்தியா கூட அனுர திசர குமார் நாயக்காவை இந்தியாவுக்கு அழைத்து சந்தித்திருந்தது. இங்கே இருக்கின்ற நிலைமை என்னவென்று சொன்னால், இவர்களுடைய அந்த கோட்பாடுகள், கொள்கைகள் மற்றும் முயற்சிகள் எல்லாம் இடதுசாரி சார்ந்தவையாக இருக்கின்றபடியால் சீன மற்றும் ரஷ்ய சார்பு அதிகமாக வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன என்பதற்கான ஒரு நோக்கு என்பது மேற்குலகத்திடமும் இந்தியாவிடமும் இருக்கின்றன. ஆனால் அவ்வாறான ஒரு நிலைமை ஏற்படாமல் இருப்பதற்குரிய நிலையாக இலங்கையில் உள்ள பொருளாதாரம் இருக்கின்றது. எனவே இவ்வாறான ஒரு பொருளாதார நிலையிலிருந்து அவர்கள் மீள முயற்சிக்கின்ற பொழுது மேலதிகமாக கம்யூனிஸ்டத்தை நாடுவது என்பது எல்லாம் சில வேளைகளில் சாத்தியமாகாத விடயங்களாக பார்க்கப்படுகின்றன. இருந்த பொழுதிலும் இப்பொழுது ஏற்பட்டிருக்கின்ற நிலைமை என்பது எவ்வாறு என்று சொன்னால், மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மையுடைய ஒரு பலத்தை உடையவராக அனுர திசர குமார் நாயக்கா தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். இது ஜே ஆர் ஜெயவர்தனாவின் காலத்தின் பின்னான மீண்டும் ஒரு புரள்விப்பு, அதாவது வந்து அரசியல் அரங்கில் ஜே ஆர் ஜெயவர்தனா கூட இந்த அளவிற்கு வெற்றி பெற்றதா என்று கேட்டால் இல்லை என்று கூற வேண்டும். என்னவென்று சொன்னால் இவரால் இப்பொழுது மாற்றங்கள், இவர் குறிப்பிட்ட மாற்றங்களை செய்யக்கூடிய நிலைகள் இருக்கின்றன. அரசியலமைப்பை கூட மாற்ற முடியும் என்பதை விட ஜனாதிபதி முறையை கூட ஒழிக்கக்கூடிய வசதிகள் இருக்கின்றன. ஆனால் அவைகள் அனைத்தையும் செய்யக்கூடியவராக இருப்பாரா இல்லையா என்பதை விட இவ்வாறான ஒரு சக்தி மிகுந்தவராக ஐந்து ஆண்டுகளுக்கு இருக்க போகின்றவரை எவ்வாறு பாவிக்கலாம் என்பதில் சீனா அக்கறை உள்ளதாக இருக்கும். அதன் ஒரு பகுதியாக நாங்கள் இங்கே குறிப்பிட வேண்டியது, வட மாகாண ஆளுநரை கூட சந்தித்து இருபத்தி மூன்று மில்லியன் ரூபாய்களை வடக்கு மக்களின் தேவைகளுக்காக சீனா கொடுத்திருப்பது என்பது பத்தோடு பதினொன்றாக பார்க்கப்படக்கூடிய விடயங்களில் ஒன்றாக இன்றைய தேதியில் இல்லை. இருந்தாலும் இந்தியா கூட விழிப்பாக இருக்கும். இதனால் மாற்றங்கள் ஏற்பட போவதில்லை. எவ்வாறா இதனை பார்க்கலாம் என்றால் யாருடைய ஆதரவு தளம் அங்கே இருக்க போகின்றது என்கின்ற நிலையில் சீனா மிகுந்த கரிசனையோடு ஆதரவை பெற விரும்புகின்றது என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை.
நிச்சயமாக யாராவது ஒருவர் வெற்றி பெற்றால் சாதாரணமாக மன மக்களிடையே ஒரு பழக்கம் இருக்கும், யார் அவருக்கு கூட்டாளி ஆகிக் கொள்வது முதலில் அப்படி என்று. ஆக இந்தியா சீனாவினுடைய அண்மை கால நடவடிக்கைகள் இது போலத்தான் தோன்றுகிறது. இது பல்வேறு விதமான கேள்விகளையும் கூடவே இது அனுர தரப்பில இருந்து எப்படி அணுகப்படும் என்கிற கேள்விகளையும் எழுப்பியிருக்கிறது. இது போக மறுபடியும் அனுரவினுடைய ஆட்சிக்கு வருவோமாக இருந்தால் அனுர தரப்பு வலியுறுத்துவது என்ன? ஒன்றிணைந்த இலங்கையர்களாக வருவோம் என்பதுதான். உண்மையிலேயே அது பாராட்டத்தக்க விடயம். ஆனால் அது எவ்வளவு தூரம் உண்மை என்று நினைக்கிறீர்கள் சுரேஷ் தர்மா? காரணம், அண்மையிலே அமைச்சர் சரோஜா பதவி ஏற்கிற போது முதலிலே புத்தர் சிலையை வணங்கிவிட்டுத்தான், அவர் புத்தர் பௌத்த மதத்தை பின்பற்றுபவர் கிடையாது, ஆனாலும் புத்தர் சிலையை வணங்கிவிட்டுத்தான் அந்த பதவி தன்னுடைய பதவியேற்பை நிகழ்த்துகிறார். ஆக எங்கெங்கெல்லாமோ எங்கெங்கெல்லாம் அந்த பௌத்த மதம் என்பதை வலியுறுத்த முடியுமோ தொடர்ந்து அனுர தரப்பு அதை வலியுறுத்திய வண்ணமே இருக்கிறது. ஆக இதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? மிக மிக சூசகமாக அவர்கள் தாங்கள் ஒரு பௌத்த இன நாடு என்பதை நிறுவுவதற்கு முற்படுகிறார்கள் போல தோன்றுகிறதா?
ஆமா, அவ்வாறான நிலைமை இருக்கும் என்றால் அவர் ஒரு அதாவது வந்து கரையோர பகுதிசார் சிங்கள குடிமகனாக அறிமுகப்படுத்தப்பட்டவர், அந்த அந்த பிரதேசத்திலிருந்து வந்தவர். ஆஹ் எனவே அந்த நிலையில் அவர்களுடன் இந்த மேற்கத்திய, அதாவது வந்து மேலத்தைய சிங்களவர்கள் என்று குறிப்பிடப்படுகின்ற கண்டிய சிங்களவர்களோ அல்லது இதர பகுதி சிங்களவர்களை விட ஒரு தொழிலாளர் வர்க்கத்திலிருந்து வந்தவர் என்று கூறக்கூடலாம், ஒரு விவசாய குடும்பம் அவ்வாறு என்று கூட குறிப்பிடலாம். அவ்வாறான நிலைமையிலிருந்து வந்தவராக இருந்தாலும் அவருடைய போக்குகள் என்பன சமயம் சார்ந்த விவகாரங்களில் நிச்சயமாக மத குருக்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதைகள் தனது கையில் கூட அவர் செல்கின்ற மேடைகளில் எல்லாம் ஆஹ் பிச்சுக்களிடமிருந்து நூல்களை ஆசீர்வாதங்களை பெறுவதும் நூல்களை பெறுவதும் நாங்கள் கண்கூடாக கண்ட விடயங்கள். இந்த நிலையில் ஆம், இந்த விவகாரம் நாங்கள் சற்றே மனக்கிலேசத்துடன் பார்க்கப்படுவதாக இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு விடயம் இருக்கின்றது. எண்பது வீதமான சிங்கள மக்களை கொண்ட ஒரு தேசம், அதில் சிறிய பகுதியினர் கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் இந்த சிங்கள மொழி பேசுகின்றவர்களில் பெரும்பான்மையானவர்கள் பௌத்த மத பௌத்த மதம் சார்ந்தவர்களாக இருப்பதால் அதிலும் அவர்களுடைய வாக்கு வங்கியின் வெளிப்பாடாகத்தான் இவர்கள் பெரு வெற்றிகளை சந்தித்தவர்களாக கூட இருப்பதால் இவர்களால் உடனடியாக எந்தவித ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்த முடியாது. இது நிச்சயமாக இவர்கள் அந்த அதாவது வந்து சம் தமிழர்களுடைய பிரச்சனை என்பது நீங்கள் குறிப்பிட்ட அந்த உங்களுடைய கேள்வியின் முதல் பாகத்திற்கு வருவோமாக இருந்தால் ஆஹ் அனைத்து இளைஞர்களும் ஒன்றாக வாழ வேண்டும் என்ப கருத்திற்கு மாறுபாடுடையவர்கள் யாருமே இருக்க மாட்டார்கள். ஆனால் இரண்டாம் தர பிரஜையாக வாழ்வதற்கு யாரும் விரும்ப மாட்டார்கள். இரண்டாம் தர பிரஜைகளாக வாழ்பவர்களாக தமிழர்களும் முஸ்லிம்களும் இருக்கின்றார்கள் என்பதற்கான காரண கர்த்தாக்கள் அங்கே தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கின்றனர். அவ்வாறான நிலையில் அந்த பிரச்சனைக்கான தீர்வு என்பது காணப்படாமல் அல்லது பொறுப்பு கூறல் மற்றும் உண்மைகளை கண்டறிதல் போன்ற விடயங்கள் எல்லாம் பரிசீலிக்கப்படாமல் அவை மௌனிக்கப்படுமாக இருந்தால் நிச்சயமாக கரை என்பது தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். ஆஹ் தீர்வுகள் என்பன நிச்சயமாக அணுகப்பட வேண்டும். அதற்கான அரசியல் திருத்தங்கள் என்பன, யாப்பு வரைவு என்பன கூட ஏற்பட வேண்டும் என்றால் அவருடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலேயே அதனை குறிப்பிட்டிருந்தார், அரசியல் யாப்பு மாற்றப்படும் என்று. அவ்வாறான தேவைகள் தான் இந்த நிரந்தரமான ஒரு தீர்வுக்கு வழிவகுத்தாலும் மக்களிடையான புரிந்துணர்வு என்பது மாறுபட்டு ஏற்பட்டிருக்கின்றது என்று நீங்கள் கூறிய விடயம் இருக்கிறதில் உண்மை இருக்கின்றது. மக்களிடையே ஒரு புரிந்துணர்வு ஏற்பட்டிருக்கின்றது அல்லது அதீதமான ஒரு வெளிப்படுகை, அதாவது வந்து திறந்த அல்லது டிரான்ஸ்பரன்சி என்கின்ற அந்த வெளிப்படைத்தன்மை இருக்கின்ற போது போன்ற தோற்றம் சில நாட்களுக்குள்ளேயே அல்லது சில வாரங்களுக்குள்ளேயே அதீதமாக நம்பப்படுகின்றது. அதை நம்புவதற்கான காலம் என்பது சற்று செல்ல வேண்டும். நீங்கள் குறிப்பிட்ட புத்தளத்தைச் சேர்ந்த தமிழ் பேரவையுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தால் என்ன, அதே போன்று ஏனையவர்களாக இருந்தால் என்ன, அவ்வாறான நிலைமைகள் இருக்கின்றன. இப்ப குறிப்பாக இன்னொரு விடயம் சிலாயித்து கூறப்படுவது, தமிழில் கூட சத்திய பிரமாணம் எடுத்தது என்பது ஒரு மாற்றுப் பொருளாக பார்க்கப்பட வேண்டிய ஒன்றாக அதனை அவர் அவர் செய்திருக்கலாம் அல்லது அந்த அவர்கள் அந்த ஒரு கண்கூடாத பொருட்காட்சிக்காக செய்திருக்கலாம். ஆனால் இங்கே முஸ்லிம்களுக்கான ஒரு அமைச்சர் அவையில் இடமில்லை என்கின்ற ஒரு கருத்தியல் இருக்கின்றது போன்ற பல விடயங்கள் எல்லாம் அங்கே இப்பொழுதுதான் சிறிது சிறிதாக வர தொடங்குகின்றன. ஆனால் அதற்காக நாங்கள் சந்தர்ப்பத்தை கொடுக்காமல் ஒருவரை தட்டி கழிப்பது என்பது அபத்தமானது. அதற்கான சந்தர்ப்பம் தான் இப்பொழுது கொடுக்கப்பட்டு கொண்டிருப்ப இருக்கின்றது. அந்த சந்தர்ப்பங்கள் கொடுப்பதில் தடையில்லாமல் மக்கள் செய்து கொண்டிருப்பார்கள் போன்றது ஒரு தோற்றப்பாடு இருக்கின்றது. அதனை எவ்வாறு பயன்படுத்த போகின்றார்கள் என்பதைத்தான் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.
நிச்சயமாக நீங்கள் சொன்னது போல வடக்கு கிழக்கிலே பெற்றிருக்கக்கூடிய இந்த மாபெரும் வெற்றி என்பது அனுரவுக்கு மக்கள் வழங்கியிருக்கிற மிக முக்கியமாக எல்லா கசப்புகளையும் கடந்து தமிழ் மக்கள் வழங்கி இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு தான். ஆனாலும் அதே தமிழ் மக்கள் மிக தீர்க்கமாக விழிப்பானவர்கள் எந்த விதத்துல என்று சொல்லி சொன்னால், எங்களுடைய அரசியல் உரிமைக்காகத்தான் இவ்வளவு காலமும் இத்தனை இழப்புகளையும் நாங்கள் கடந்து வந்தோம். இவ்வளவு காலமும் ஓயாமல் நாங்கள் குரல் கொடுப்பது என்பது என்னுடைய அரசியல் உரிமை என்பது என்னுடைய உரிமை, எனக்கான சலுகை கிடையாது. இலங்கையினுடைய பேரினவாத அரசாங்கம் அதை ஒரு எலும்பு துண்டு போல தமிழர்களிடத்துல வீசுவதை தொடர்ந்து சகித்துக் கொள்வதற்கான ஆட்கள் நாங்கள் அல்ல என்பதனுடைய அடிப்படையாக நிறைய போராட்டங்களை நாங்கள் நிகழ்த்தி இருக்கிறோம். ஆக இம்முறையும் அந்த வாய்ப்பை வழங்கிய அதே மக்கள் தொடர்ந்து அதை விழிப்போடு இருப்பார்கள் என்பதற்கும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எப்படி நடக்கிறது, அடுத்த அடுத்த கட்ட நகர்வுகள் என்பது எப்படி போகிறது என்று. அதே நேரம் தமிழர்கள் இலங்கையை பொறுத்த வரைக்கும் சிறுபான்மை இனம் என்று எண்ணிக்கை அளவிலே சொல்லப்பட்டாலும் சிறுபான்மைக்கான இனம் கிடையாது. சிங்களவர்களுக்கு எவ்வளவு பெரிய பாரம்பரியமும் உரிமையும் இந்த நாட்டிலே இருக்கிறதோ அதை காட்டிலும் அதிகப்படியான வரலாற்றை நாங்கள் அங்கே கொண்டிருக்கிறோம். ஆக எந்த அளவுக்கு சிங்கள மொழி அரச மொழியாக கருதப்படுகிறதோ அதே அளவுக்கு தமிழ் மொழியும் அனைத்து சலுகைகளையும் பெறுவதற்கு தகுதியானது. ஆக அனு அனுரவினுடைய புதிய அரசாங்கம் அதை கருத்திலே கொண்டு தன்னுடைய நடவடிக்கைகளை முன்னெடுக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். இது போக இந்த வெற்றியை தொடர்ந்து ஏனைய நாடுகள் இதற்கு ஆற்றிய எதிர்வினையிலே கனடாவினுடைய செய்திகள் மிக மிக முக்கியமானது. அண்மையிலே கனேடிய அரசியல் தலைவர் ஒருவர் சொல்லியிருந்தார், இலங்கையை நாங்கள் அவ்வளவு அவ்வளவு இலகுவாக தவிர்த்து விட முடியாது, அது பிராந்திய ரீதியாக அதிர்வுகளை ஏற்படுத்துகிற நாடுகளில் இலங்கை மிக மிக முக்கியமானது. ஆக இலங்கையிலே ஒரு வரலாற்று சம்பவம் நடக்கிற போது அதை கனேடிய செய்தித்தாள்களும் பிரதான ஊடகங்களும் தலைப்புச் செய்திகளாக்க வேண்டும் அப்படி என்று பதிவு செய்திருந்தார். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
ஆமாம், அவர் கனேடிய தூதுவராக ஒரு காலத்தில் இலங்கையில் இருந்தவர். எனவே இலங்கையை பற்றி அறிந்தவராக இருப்பதால் இந்த செய்திக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு கருத்தியலை கொண்டிருந்தாலும் கனடா என்பது இலங்கைக்கு வெளியே தமிழர்கள் புலம்பெயர்ந்து வாழ்கின்ற முதலாவது நாடு. ஆஹ் இந்தியாவை புறந்தள்ளி கனடா தான் முதலாவது நாடாக இருக்கின்றது, அதிகமான தொகையான ஈழத்தமிழர்கள் வாழ்கின்ற நாடு. எனவே அங்கே அங்கே இங்குள்ள மாற்றங்கள் என்பன அங்கே எவ்வாறு பிரதிபலிக்கும் என்பதை, அல்லது இங்குள்ளவர்கள் அங்கே உள்ள மாற்றங்களை ஏற்க வேண்டும் என்கின்றதையோ, அல்லது இங்குள்ள மற்ற இன மக்களோ அரசியல் தலைவர்களோ அங்கு மாற்றங்கள் இடம்பெறுகின்றன என்பதை அறிய வேண்டிய நிலையோ அவர் ஆதங்கமாக வெளிப்படுத்தியிருக்கின்றார் என்றால் அவர் இதனை ஒரு வரலாற்று மாற்றமாக பார்க்கின்றார். ஆனால் உண்மையிலேயே இதற்குரிய காலம் இன்னும் கழிந்து விடவில்லை. அதாவது ஒரு சாதாரணமாக மூன்று உறுப்பினர்களுடையோ அல்லது மூன்று வீத வாக்குகளுடன் இருந்து செப்டம்பர் மாதம் நாற்பத்தி இரண்டு என்கின்ற ஒரு எழுச்சியை பெற்றிருந்த பொழுது அதனை தக்க வைப்பதற்காக அல்லது அதன் பிரதி பிரதிபலிப்பை தொடர்வதற்காக உடனடியாகவே பாராளுமன்ற தேர்தலை நடத்தி அதீத பெரும்பான்மையுடன் வந்திருக்கின்றார்கள். எனவே இவர்களால் மாற்றங்களை ஏற்படுத்த முடியும் என்கின்ற கருத்தில் யாருக்குமே இரண்டாம் கருத்தில்லை. ஆனால் இவர்கள் மாற்றங்களை ஏற்படுத்துகின்ற பொழுது அது எவ்வாறு அங்கே வாக்கு வங்கியில் சரிவு ஏற்படுத்த போகின்றது என்ற கேள்வியை கேள்விக்கான பதிலாக கூட அவர்கள் தான் இருப்பார்கள் என்றால் மஹிந்த ராஜபக்ஷ தரப்பாக இருக்கட்டும் அல்லது பேரினவாத தரப்போ அல்லது பௌத்த பிக்குகளில் கடும் போக்குள்ளவர்களோ ஆஹ் இவர்களுடைய போக்குகள் மாறுகின்ற பொழுது மாற்று குரலாக இருப்பார்கள் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. அதாவது குறிப்பாக மஹிந்த ராஜபக்ஷ தரப்பு இப்பொழுது மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களுடன் சிறுகி போயுள்ளது. அவர்கள் மேலெழ வேண்டுமானால் நிச்சயமாக அவர்கள் இனவாதத்தை தான் கையில் எடுக்க வேண்டும். எனவே இவ்வாறான நிலைமைகளை எவ்வாறு கடக்கப் போகின்றார்கள் என்பதை பார்த்துத்தான் செய்ய வேண்டும். ஆனால் அந்த அங்கே உள்ள மக்களின் அறிகுறிகளுக்கு ஒத்ததாகத்தான் இவரின் கருத்தியல் இருக்கின்றது என்று கூறலாம் என்று நம்புகின்றேன்.
நிச்சயமாக. ஆக இந்த கனடா ஆற்றி இருக்கக்கூடிய எதிர்வினைகள் நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி அல்லது இலங்கையினுடைய புதிய அரசாங்கம் குறித்து அன்று நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிற போது அண்மையிலே கனடாவினுடைய முன்னாள் பிரதமர் ஒரு கருத்தினை பதிவு செய்திருந்தார். கனடா கனேடிய அரசாங்கம் இந்த காலிஸ்தான் தீவிரவாதிகள், அதே போல காலிஸ்தான் தரப்பு, அதே போல தமிழீழ விடுதலை புலிகளினுடைய ஆதரவாளர்கள், இவர்களுக்கு ஆதரவு வழங்குகிற மாதிரியான செயற்பாடுகளை கனடா தவிர்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஒரு செய்தியினை பகிர்ந்திருந்தார். இப்போது எதிர் எதிர்கட்சி எப்படியெல்லாம் எதிர்வினை ஆற்றுகிறதோ அதற்கேற்றபடி நிறைய மாற்றங்கள் கனேடிய அரசியலிலே செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த குடிவரவு குடியகழ்வு தொடர்பாக அதை எதிர்கட்சி கையில எடுக்கிற போது தேர்தல் நெருங்குகிற காரணத்தினாலே நிறைய மாற்றங்கள் அதை ஒட்டி நிகழ்ந்து கொண்டே இருந்தது. இப்பொழுது எதிர்த்தரப்புல இருந்து இந்த விடயம் குறித்து காட்டப்படுகிறது. ஒன்று, காலிஸ்தான் மற்றும் விடுதலை புலிகளுக்கு ஆதரவான செயற்பாடுகளை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி, இது எத்தகைய மாற்றங்களை கொண்டு வரும் என்று நினைக்கிறீர்கள்? உண்மையிலே மாற்றம் சாத்தியமா?
இது மாற்றம் சாத்தியம் என்பதை விட இது எவ்வாறு அவர்களுடைய கருத்துக்கு சென்றிருக்கின்றது என்பதுதான் முக்கியமான விடயமாக பார்க்க வேண்டும். அவர் குறிப்பிட்ட விடயம் உண்மையிலேயே ஜிகாடிஸ் மற்றும் அதாவது யூதர்களுக்கு எதிரானவர்கள் மற்றும் காலிஸ்தானியர்கள் மற்றும் தமிழ் தமிழ் டைகர்ஸ் என்கின்ற வார்த்தையை தான் உபயோகித்திருக்கிறார். இவர்களுக்கான ஆதரவு தளங்களை அல்லது இவர்களை கல்டிவேட், அதாவது இவர்களை வளர்த்தெடுப்பதை போன்ற நடவடிக்கைகளை ஈடுபடக்கூடாது என்று. அதற்குரிய கருத்தியலாக இவர் பத்தோடு பதினொன்றாக எடுத்திருப்பாரா இந்த பேரை என்றால் அவ்வாறு இல்லை. ஏனென்று சொன்னால் இந்த வருடம் இடம்பெற்ற இரண்டு நிகழ்வுகள் இவருடைய கருத்தியலுக்கு ஒரு கனம் சேர்ப்பவையாக இருக்கின்றன. ஒன்று, இந்த அதாவது தமிழீழ தேசிய கொடி என்பது தேவையற்ற இடங்களில் தேவையற்ற விதங்களில் பாவிக்கப்பட்ட பொழுது அது அவர்களால் தான் செய்யப்படுகின்றது என்ற கருத்தியல் ஒன்று ஏற்பட வாய்ப்பிருந்திருக்கலாம். இரண்டாவது, இந்த விடுதலை புலிகள் மீதான தடை என்பது இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு போடப்பட்ட தடை என்பது பரிசீலனைக்கு வந்த பொழுது இப்பொழுது விடுதலை புலிகள் என்கின்ற அமைப்பு என்கின்ற செயற்பாடு எங்குமே இல்லாத ஒரு கட்டம் இருந்தாலும் கூட கனடா மீண்டும் அந்த தடையை நீடித்திருக்கின்றது இந்த வருடம் மீண்டும் இன்னும் ஒரு ஐந்து வருடத்திற்கு. எனவே இந்த இரண்டு விடயங்கள், அதாவது அரசியல்வாதிகள் கூறுவது வேறு, இந்த அரசாங்க மட்டத்தில் பிரிவி கவுன்சில் எனப்படுகின்ற இந்த பாதுகாப்பு துறைகள் பாராளுமன்றத்திற்கு மேலாக தங்களுடைய தகவல்களை சொல்கின்ற நிலையங்களில் இவர் ஒரு அங்கத்தவர். எனவே அங்கே எவ்வாறான தகவல்கள் சேர்கின்றன போன்ற விடயங்கள் எல்லாம் இவருடைய கருத்தியலில் இருந்திருக்கலாம். என்றால் இவருக்கு நிலைமை நிச்சயமாக தெரிந்த ஒருவர், இவர் சாதாரணமான நிலையில் உள்ள அல்லது விடயம் அறியாதவராக இருக்கக்கூடியவர் அல்ல என்பதுதான் கருத்தாக இருக்க முடியும். ஆனால் இதனையும் கடந்து செல்ல கடந்து செல்வோம் என்பதுதான் இதற்கான விடையாக இருக்கு.
நிச்சயமாக மிக்க நன்றி சுரேஷ் தர்மா. இதனோடு ஒட்டிய நிறைய விஷயங்களை நாங்கள் இன்றைய நாளில் பேச இருந்தோம். மற்றும் ஒரு உரையாடலிலே மேலும் ஒரு விடயம் தொடர்பாக உங்களோடு பேசுவதற்கு காத்திருக்கின்றோம். நன்றி.
நன்றி பிரியா, நன்றி நேயர்களே. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம்.
சிஎம்ஆர் யூடியூப் சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. காமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க தவறாதீர்கள். முக்கிய செய்திகள், காணொலி தொகுப்புகள், நேர்காணல் என பலதரப்பட்ட அம்சங்களையும் உங்களுக்காக தருகின்றது C M R YouTube channel. C M R என்று சர்ச் செய்து எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடும் இந்த காணொலி தொகுப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொலி தொகுப்புகளையும் தவறவிடாமல் பாருங்கள்.